வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, இந்த ஆரஞ்சு குச்சி ஐஸு, திராட்சை குச்சி ஐஸுன்னு எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அது வீட்டிலேயே சுத்தமான பழங்களை வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குச்சி ஐஸ் செய்யறதுக்குங்க நான் ரெண்டு விதமான பழங்கள் எடுத்திருக்கேங்க. ஒன்று grapes எடுத்திருக்கேன், ஒன்று ஆரஞ்சு எடுத்திருக்கேங்க. இந்த பன்னீர் திராட்சை வந்து நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து கொட்டையோடவே அடிச்சுக்க போறோங்க. ஆரஞ்சு பழத்துல வந்து கொட்டை இருந்தா கசக்கும், அதனால நம்ம இந்த மாதிரி ஜூஸர்ல பிழிஞ்சுக்கலாம். இல்லாட்டினா அதோட விதையெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜார்ல அடிச்சும் கூட செய்துக்கலாங்க. நான் இப்ப மிக்சி ஜார்ல அடிக்கிறனால அதுல உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டேங்க. இது கூட கலந்துக்க நான் ஆர்கானிக் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நீங்க ரொம்ப வெயில்ல அலையிறதா இருந்தா கொஞ்சம் சர்க்கரை கூட ஒரு கல் உப்பும் கலந்துக்கலாங்க. இது கூட நான் ஐஸ் குச்சியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க ஐஸ் கேண்டி செய்யறதுக்கு. இந்த இது வந்து நம்ம எல்லா விதமான ஃபேன்சி ஸ்டோர்லயுமே நார்மல் பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயும் கிடைக்குங்க. நம்ம ஒட்டுக்கா வாங்கி வச்சா வீட்லயே செய்து கொடுக்கும்போது இது உபயோகமா இருக்கும். இப்ப திராட்சையை நம்ம சேர்த்து நல்லா மிக்சி ஜார்ல அடிச்சுக்கலாங்க. இது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இப்போ திராட்சையை அடிச்சாச்சு, நம்ம வடிகட்டிடலாம். இப்போ திராட்சையை நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம சுத்தமான திராட்சை பழம் மட்டும்தாங்க சேர்த்திருக்கோம். இதுல கொஞ்சம் தண்ணியும் கூட சேர்த்தல. இந்த பழச்சாறை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கண்ணாடி டம்ளர்ல இல்லாட்டி நார்மல் வீட்டில் இருக்கிற டம்ளர்ல ஊற்றிக்கலாம். இப்போ திராட்சையெல்லாம் நம்ம டம்ளர்ல ஊற்றி வச்சாச்சுங்க திராட்சை ஜூஸை. இதை வந்து நம்ம எட்டு டு பத்து மணி நேரம் பக்கம் ஃப்ரீசர்ல வச்சுக்கலாங்க. அப்பதான் நல்லா நம்மளுக்கு கேண்டி ஐஸ் நல்லா கிடைக்கும் ஃப்ரீஸ் ஆனா. இந்த மாதிரி ஒரு சில்வர் ஃபாயில் இருந்தால் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில்வர் ஃபாயிலில் டம்ளரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு நம்ம இந்த மாதிரி பாலித்தீன் ஷீட்டை கட் பண்ணி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இந்த ஷீட் மேலே ஒரு சின்ன ஹோல்ஸ் ஆட்டம் நம்ம போட்டுட்டு பாருங்க, இந்த ஐஸ் குச்சியை இதில் நம்ம வச்சுட்டா ஃப்ரீஸ் ஆகும்போது சரியாக இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதுலேயும் இந்த ஐஸ் குச்சியை துணிச்சு வச்சுக்கலாம். ஆரஞ்சு பழத்தை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஜூஸரில் நம்ம புழிஞ்சுக்கலாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு மிக்சி ஜாரில் இதனுடைய கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நம்ம அடிச்சுக்கலாங்க. ஆரஞ்சு பழ கொட்டை வந்து ரொம்ப கசக்கும். இது கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதுலலாம் நான் தண்ணி ஊற்றாம அடிக்கிறேங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்து நம்ம ஐஸ் கேண்டி பண்ண போகிறோம்.
இப்போ ஆரஞ்சு பழத்தை அடிச்சாச்சு. இது வடிகட்டிடலாம். இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ சுத்தமாக ஆரஞ்சு ஜூஸை வடிகட்டி வச்சாச்சுங்க. இதையும் நம்ம கண்ணாடி டம்ளரில் மாற்றிக்கலாம். கண்ணாடி டம்ளர் இல்லாத பட்சத்துக்கு நம்ம நார்மல் டம்ளர்லேயும் கூட நீங்கள் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். எட்டு டு பத்து மணி நேரம் பக்கம் வைக்கும்போது நம்மளுக்கு ஐஸ் கேண்டி ரெடி ஆயிரும். இப்போ கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வச்ச ஆரஞ்சு ஜூஸ் மேலே நம்ம இந்த சில்வர் ஃபாயில் கவரை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இது மேலே சின்னதாக ஒரு ஹோல் சாட்டை போட்டு நம்ம ஐஸ் குச்சி வச்சிடலாம். சின்னதாக போட்டுக்கிட்டா போதும். அதே மாதிரி இந்த ஃபாயில் சில்வர் ஃபாயில் கவர் இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் சீட் போட்டு நம்ம ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையுமே ரெடி செய்து வச்சாச்சுங்க. இதை எட்டு டு பத்து மணி நேரம் பக்கம் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரீசரில் பத்து டு பன்னெண்டு மணி நேரம் பக்கமே நம்ம வச்சு எடுத்துட்டோங்க. இந்த மாதிரி ஐஸ் படியாமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த சில்வர் ஃபாயில் கவரு, இந்த பாலித்தீன் கவரெல்லாம் நம்ம இது மேலே போட்டு ஐஸ் குச்சி வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஓப்பன் செய்து எடுத்துடலாம். பாருங்க, இப்போ இப்படியே எடுத்தால் நம்மளுக்கு வராது. இந்த மாதிரி நார்மல் வாட்டரில் ஒரு ரெண்டு செகண்ட் இதை மாதிரி நம்ம வச்சுட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு சுலபமாக வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு இந்த நுனியில தான் நம்ம பிடிச்சிக்கணுங்க. பாருங்க, இப்போ கண்ணாடி பாட்டில் டம்ளரில் ஊற்றி வச்சதை நம்ம எடுத்துட்டோம். அடுத்தது எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நார்மல் வாட்டரில் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் சுற்றி விட்டுட்டு நம்ம இந்த நுனியில் இந்த ஐஸ் குச்சியை பிடிச்சி எடுக்கும்போது நம்மளுக்கு சுலபமாக வந்துடும். உங்களுக்கு எடுக்க வரலைன்னா உன்னி கொஞ்சமும் நம்ம தண்ணியில் காட்டிட்டு எடுத்தால் சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ வந்துருச்சு. பாருங்க, வீட்லயே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஆரோக்கியமான முறையில நம்ம செய்திருக்கோம். இதை வந்து நம்ம ஃப்ரீசர்ல இருந்து எடுத்த உடனே சாப்பிடணும், இல்லாட்டி உருகிருங்க. இப்ப சூப்பரா சுவையான வீட்லயே திராட்சை பழம் ஆரஞ்சு பழத்தை வச்சுட்டு நம்ம குச்சி ஐஸ் செய்துட்டேங்க. இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.